வணக்கம் என் இனிய தமிழர்குடி உறவுகளே. பாரிவேந்தர் மீது மூணாவது அட்டாக் என்பதை பார்ப்போம். எஸ்ஆர்எம் மற்றும் பாரிவேந்தர் மீது நடவடிக்கை எடுப்பதில் எங்களுக்கு எந்தவித ஆட்சேபனையும் இல்லை. சட்டப்படி நீங்கள் என்ன செய்யணுமோ செய்யுங்க, வரவேற்கிறோம். இப்ப என்னன்னா, எப்போ முடிஞ்ச கேஸ அமலாக்கத்துறை இப்போது நோண்டி எடுக்கிறது. ஒண்ணு, அமலாக்கத்துறையே மத்திய அரசே அமைச்சர் ஏவா வேலு வீட்டில் சோதனை செய்தீர்கள், இது குறித்து ஏன் வாய் திறக்கவில்லை? மணல் கடத்தல் வழக்கில் அமைச்சர் துரைமுருகன் வீட்டில் சோதனை செய்தீர்கள், இந்த ஃபைல் எங்கே? ஐந்து மாவட்ட கலெக்டரை சோதனை செய்தீர்கள், இந்த ஃபைல் எங்கே? ஜி ஸ்கொயர் நிறுவனத்தில் சோதனை செய்தீர்கள், இந்த ஃபைல் எங்கே? அதாவது அரசியல செய்ய வேண்டாம், கடமை என்னவோ செய்யுங்க, அதில் நாங்கள் தலையிட வேண்டும். ஒருவருக்கு ஒரு நியாயம் வேண்டாம் என்பதுதான் எங்கள் கருத்து. இதே போல இப்போதைய அமைச்சர்கள், இன்னும் சில அமைச்சர்கள் மீது நீங்க வந்து ரைடு விட்டீங்க, எல்லாம் பண்ணீங்க, என்ன செஞ்சீங்க? அதே போல அண்ணாமலை, தமிழக பாரதிய ஜனதா தலைவர் அண்ணாமலை பட்டியல் போட்டு கொடுத்தார், அந்த ஃபைல்லாம் என்ன என்பதை வெளிப்படையாக அறிவிக்க வேண்டும். வெளிப்படைத்தன்மை வேண்டும். மணல் மாஃபியாக்கள் திண்டுக்கல் கரிகாலன், புதுக்கோட்டை ராமச்சந்திரன், இவர்களெல்லாம் தியாகியா விடுதலை செய்து விட்டீர்களா என்பதை அறிவிக்க வேண்டும். தொடர்ந்து ஒருவரை குறிவைக்க வேண்டாம், எல்லாத்தையும் நடவடிக்கை எடுங்க என்பதை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.